வணக்கம், welcome to astrology the science of light Tamil Then segment. இன்றைக்கி ஒரு அழகிய ஜோதிட பாடலை சொல்கிறேன். கொல்லனர் குருவும் வெள்ளி கூடிட பிறந்த பாலன் தெள்ளிய வித்தையோடும் சீருரு மனையாளோடும் ஒல்லிய குணங்கள் செல்வன் ஓங்கிடும் தனமும் கீர்த்தி உள்ளவன் என்று உரைத்திடு உலகினார்க்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, குருவும் வெள்ளியும்னா குருனா தெரியும் நமக்கு குரு பகவான், வெள்ளினா சுக்கிர பகவான். இவங்க ரெண்டு பேரும் கூடி இருக்க, அதாவது ஒரே கட்டத்தில் ஒன்றா சேர்ந்திருக்கவோ அல்லது எதிரெதிர் கட்டத்தில் கூட இருக்கலாம், அதுவும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பண பலனளிக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பை பெற்ற ஒரு ஜாதகர் தெள்ளிய வித்தையோடும் சீரொரு மனையாளோடும் அப்படின்றாங்க. அதாவது ஒரு நல்ல வித்தக்காரனாக, தெளிந்த வித்தக்காரனாகவும் நல்ல ஒரு மனைவியை பெற்றவனாகவும், ஒல்லிய குணங்கள் செல்வன் ஓங்கிடும் தனமும் கீர்த்தி, நல்ல குணங்களை பெற்றவனாகவும் செல்வந்தனாகவும் தனவானாகவும் புகழ்மிக்கவனாகவும் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது குருவும் சுக்கிரனும் ஒரே கட்டத்தில் சேர்ந்திருந்தாங்கன்னா அந்த ஜாதகர் நல்ல குணவானாகவும் தனவானாகவும் புகழ்மிக்கவராகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.